ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்ட நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோல்சாரத்தை இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்துல வருஷா வருஷம் பன்னெண்டு ஒன்று மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும் அதனால கன்னியா லக்னத்துல வருஷம் லக்னத்திலேயே கேத்து பகவான் சமசப்தமத்தில ராகுபகவான் இருக்க மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்க அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கும்பத்துல இருக்க குரு பகவான் மேஷத்து பயன்படுத்தின இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்துல இருக்கும் ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளோனால வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழ்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னெண்ட்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இருக்கிறார் இந்தியாவை பொறுத்தவரையிலும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்னுலாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறையும் ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவரோட ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இப்போ எண்பத்தி மூணு அந்த ரேஞ்சில் இருக்கு அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி டெக்னாலஜியில் ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்ல நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸ்ல நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சைட்ஸ்ல ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெறும் கவர்மெண்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியன்ட் லாஸ் எல்லாம் நிறைய வரும் நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தோம்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கா இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்ப பொதுப்பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும் நினச்சி இல்லையானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோ பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்க இல்லையானால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் ப்ளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு ப்ளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றத பார்த்துட்டு லக்ன சந்திப் இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்கு இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமா என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மேஷம் பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்றவர் செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா குருவும் செவ்வாயும் ஒரு ஒரு குரூர் பரிவர்த்தனை ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி பரிவர்த்தனை அடையிறது ரொம்ப பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்தலையென்னால் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வேறு போயிடுறார் பெரிய ஏற்றம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் நாட்டை விட்டு வீட்டை விட்டு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் இருக்குது உங்களுக்கு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கார் பன்னெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்க ரிசர்ச் ஓரியன்ட் வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டம் இருக்கும் ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறக அப்புறம் பார்த்த குரு பகவானும் உங்களுடைய ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் குரு பகவானே நிற்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு என்ன சொல்கிறது நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடியது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணம் நிறைய ஏற்றத்தை இருக்கும் அதாவது இவ்வளோ நாளாக பார்த்தேன்னா டிசம்பர் போன வருஷம் மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மொத்தம் பார்த்தலையனால் உங்களுடைய தொழிலில் வந்து முடை இருந்திருக்கும் பிரச்சனை முடையின்றது சொல்லக்கூடியதுன்னா பணம் வந்து வந்திருக்காது பிரச்சனைகள் இருக்கும் உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க வண்டி வாகனங்களில் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும் இதெல்லாம் வந்து இப்போ அடையும் இப்போ வந்து சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே அடைஞ்சு இப்போ ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குரு பகவான் மாறினதுக்கப்புறம் பெரிய ஏற்றம் உங்களுக்கு வந்தே தீரும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் நல்ல ஒரு கருத்து இருக்காது கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வீட்டை விட்டோ நாட்டை விட்டோ வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் குழந்தைகள் படிக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு பார்த்த கண்டிப்பாக வந்து அவர்கள் வந் வெளிநாட்டுக்கு போய் அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மேல் படிப்பிற்கு அப்ளை பண்ணியிருக்க கண்டிப்பாக மேல் படிப்பு எந்த யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணியிருக்காலோ அது வழியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது ஏப்ரலுக்குள்ளே பார்த்தேன்னா இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்பு நிச்சயமாக மே மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளே திருமண வாய்ப்பு நிச்சயமாக அவர்களுக்கு சம்பவிக்கும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமண குழந்தை பிராப்தி இந்த வருஷத்தில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுவும் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்காக இந்த வருஷம் வந்து நிறைய செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் வீட்டில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதுசாக இடம் வாங்குவீங்க சொத்து வாங்குவீங்க புது கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய அமையப்போகிறது இந்த வருஷத்தில் வந்து புதுசாக நீங்கள் வந்து வெளியூர் வெளி மாநிலம் சென்று அதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கும் புதுசாக வேலை கிடைக்கிறவங்க வீட்டை விட்டு வெளியில் போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகுது இந்த வருஷத்தில் பார்த்த கடல் கடந்து செய்யக்கூடிய கடல் வாணிபம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மருத்துவ உபகரணம் மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள் விற்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் சமையல் கலை வல்லுநர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இந்த வருஷம் இருக்குது அதை தவிர வந்து இந்த இது அதாவது ஃபேப்ரிகேஷன் கார் மேனுஃபேக்சரிங் டூ வீலர் ட்ரேடிங் பண்ணுறவா இந்த மாதிரியான விஷயங்கள் அவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது மண் சம்பந்தமான ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு அதாவது லேண்டு விற்கிறவாளுக்கு திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்த பெரிய ஏற்றம் இந்த வருஷம் ஃபுல்லுமே இருக்குது எதை பற்றியும் கவலப்பட வேண்டாம் ராஜயோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவருக்கு பஞ்சமிருகா அதுவும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் குரு மாறினதுக்கப்புறம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்கும் அதுவும் வந்து ஒரு ஒரு இது என்ன சொல்கிறது சதுர்த்திக்கும் போய் சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதாவது சங்கடகர சதுர்த்தியாக இருந்தாலும் சரி பௌர்ணமி தாண்டி கிருஷ்ணபட்சத்துலேயும் சரி சுக்லபட்சத்துலையும் சேர்ந்தி அதாவது அமாவாசையை தாண்டிய நாலாம் நாளாக இருந்தாலும் போய் விநாயகரை போய் பிரதட்சணம் ஒம்பது பிரதக்ஷனம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கோ உங்களுடைய இந்த வருஷம் வந்து ஒரு பொன்னான ஆண்டாக இருக்க போகிறது அப்படின்றத சொல்கிறேன்